MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சின்ன திரை தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். ஈரமான ரோஜாவே 2 சீரியல் புகழ் நடிகை சுவாதி நடிக்கும் புதிய தொடர் சன் டிவியில் வெளிவந்த முதல் ப்ரோமோ பற்றி இப்போது பார்க்கலாம். நடிகை சுவாதி கடந்த 2022ஆம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில் முதல் சீசன் வெற்றியை தொடர்ந்து இரண்டாவது பாகமாக ஒளிபரப்பான தொடர்தான் ஈரமான ரோஜாவே 2. சித்தார்த், திரவியம், சுவாதி, ஹேப்ரியல்லா என இளம் கலைஞர்கள் நடிக்க இந்த தொடர் கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களத்துடன் ஒளிபரப்பாகி வந்தது. தம்பி காதலியை அண்ணன் திருமணம் செய்ய அதனால் வரும் பிரச்சனைகள், சவால்களே இந்த தொடரின் மையக்கருவாக இருந்தது. இதில் நடித்து வந்த சித்தார்த், திரவியம், கேப்ரியல்லா ஆகியோர் புதிய தொடரில் கமிட்டாகி நடிக்க தொடங்கி ஒளிபரப்பாகவும் தொடங்கிவிட்டது. இந்த நிலையில் நடிகை சுவாதி சன் டிவியில் கமிட்டாகியுள்ள புதிய தொடரின் முதல் ப்ரோமோ வெளியாகியுள்ளது. மூன்று முடிச்சு, ஆம், மூன்று முடிச்சு என பெயரிட்டுள்ள இந்த தொடரின் ப்ரோமோ அருமையாக வந்திருக்கிறது. பாருங்கள் நேயர்களே, பாருங்கள். நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா மற்றும் சின்ன திரை தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.